இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனும் நட்சத்திர கிரிக்கெட் வீரருமான விராட் கோலி டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு அறிவித்துள்ளார். தனது இன்ஸ்டாகிராம் பதிவில் ஓய்வு அறிவிப்பை வெளியிட்டுள்ள விராட் கோலி தமது 14 ஆண்டுகால டெஸ்ட் வாழ்க்கையை புன்னகையுடன் திரும்பி பார்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். 2011ஆம் ஆண்டு ஜூன் 20ஆம் தேதி மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்வை தொடங்கிய விராட் கோலி 123 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடியுள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் 30 சதங்கள், 31 அரை சதங்களுடன் 9230 ரன்களை விராட் கோலி குவித்துள்ளார். இந்திய அணிக்காக ஒரு இன்னிங்ஸில் 254 ரன்கள் குவித்ததே கோலியின் அதிகபட்ச டெஸ்ட் ஸ்கோர் ஆகும். இந்திய அணிக்காக 68 கிரிக்கெட் டெஸ்ட் போட்டிகளில் கேப்டனாக செயல்பட்ட கோலி 40 போட்டிகளை வென்று கொடுத்தவர். இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டனாக அதிக ரன்கள், அதிக முறை சதம் மற்றும் இரட்டை சதம் அடித்தவர் என்ற பெருமையும் விராட் கோலிக்கு உண்டு. டெஸ்ட் கேப்டனாக இருந்தபோது இந்திய அணிக்காக 7 முறை இரட்டை சதம் அடித்திருக்கிறார். இந்திய அணி 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட இங்கிலாந்து செல்ல உள்ள நிலையில் விராட் கோலி ஓய்வு அறிவித்துள்ளார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.